முயல் பானிபூரி சாப்பிட்ருப்பீங்க. முயல் பானிபூரி யாராவது சாப்பிட்ருந்தா சொல்லுங்கள். நாங்கள் வந்து முயல் பானிபூரி, முயல் சமோசா, முயல் பகோடா, முயல் கிரேவி இது போல் வந்து அறிமுகம் செய்ய இருக்கிறேங்க. அதாவது முயலை வளர்த்து முயலை குட்டி முயலை விற்பனை செய்தால் லாபம்னு நிறைய பேர் நினச்சிக்காங்க. அப்படி இல்லை கறி முயலை விற்பனை செய்தால் லாபம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுபோல் விற்பனை செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த முயல் இறைச்சி நம்மளே சமைச்சே விற்பனை செஞ்சு பார்த்துருப்பாங்க, செஞ்சுருக்காங்க. அது போல் சமைச்சு விற்பனை செஞ்சே பார்த்துருப்பீங்க, நீங்களே செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த முயல் இறைச்சியை பயன்படுத்தி ஒரு பானிபூரி செய்வோம், சமோசா செய்வோம், இது போல் செஞ்சு யாராவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா? இது போல் நாங்கள் முயற்சி பண்ணுறோங்க. காரணம் வந்து சாமானியர்களும் வாங்கி சாப்பிடக்கூடிய விலையில வந்து முயல் இறைச்சி வந்து கொண்டு போய் சேர்க்கணும்னா, எல்லார்கிட்டையும் முயல் இறைச்சி கொண்டு போய் சேர்க்கணும்னா இது பானிபூரி வடிவில் கிடைச்சாச்சுன்னா சாலை ஓரத்தில் இது ஒரிஜினல் பானிபூரியாக வந்து நான் முயல் பண்ணையாளர் குணா ராபிட் ஃபார்ம் நான் உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது போல் வந்து ஒருவர் செய்ய ஆரம்பித்தா போதுங்க, முயல் இறைச்சியை பயன்படுத்தி பானிபூரி செஞ்சு விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை பார்த்துட்டு வந்து இன்னொருத்தர் வந்து அவங்க பகுதியில் இருக்க பானிபூரி கடையில் கேட்பாங்க, முயல் பானிபூரி இருக்கா, முயல் கிரேவி இருக்கா, காளான்லாம் வேணாங்க எங்களுக்கு முயல் பானிபூரி தான் கொடுங்க, முயல் மசாலா போட்டு கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ என்ன ஆகுன்னா ஒரு ஒருத்தர் சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அதே நேரத்தில் வந்து முயல் வளர்க்குறவங்களுக்கு நல்ல விற்பனை வாய்ப்பு அதிகமாகிடுங்க. இது போல் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எனக்கு வந்து மார்கழி மாதம், தை மாதம், ஜனவரி பிறந்த பிறகு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். முயல் உணவு உணவகன்னு ஒரு குரூப் நான் ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலை வந்து Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது புதிய சேனல். அந்த சேனல் தான் வந்து அது தொடர்பான உணவு தொடர்பான பதிவெல்லாம் போடுவேன். அதாவது முயல் இறைச்சியை வந்து எளிய முறையில் சமைச்சு அது பானிபூரி வடிவில் வந்து கொடுத்துட்டுன்னு வச்சுங்களேன், அந்த டேஸ்ட்டு வந்து மக்களுக்கு வந்து சாதாரணமாக ரொம்ப எளிய முறையில் போய் சேர்ந்துடும். அப்படி சேர்ந்துடுச்சுன்னா அப்புறம் வந்து முயல் வாங்கி அவங்கவுங்க வீட்டில் வந்து சாப்பிட பிரியப்படுவாங்க. அப்போ வந்து முயல் தேவைப்படும், இறைச்சி முயல் அதிகமாக தேவைப்படும். அப்போ இறைச்சி முயல் எங்கே போகணும்? அப்போ முயல் வளர்க்க ஆரம்பித்தாதான். நான் வந்து என்னோட என்னோடய விற்பனைக்காக எதிர்பார்க்கல, முயல் வளர்க்குற எல்லார்கிட்டையும் அவங்கவுங்களால் வளர்க்கப்படும் முயல்கள் நேரடியாக விற்பனை ஆகணுன்றதுக்காக என்னுடைய முயற்சி இது. உங்களுடைய பங்கு என்ன இருக்குன்னா வந்து என்னோட என்னுடைய முயற்சி, உங்களோட பங்கு வந்து என்ன பங்காக இருக்கணும்னா, முயல் உணவகம் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. இங்கிலீஷில் இருக்க முயல் உணவுன்னு லெட்ரு. அந்த சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க நண்பர்களுக்கு. நன்றி, வணக்கம். நான் குணா ராபிட் ஃபார்ம், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டம்.